ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 4 துர்வாச முனிவர் அம்பரீஷருக்கு செய்த குற்றம் என்னும் தலைப்பில் பதம் 68. சாதவோ ஹிருதயம் மஹ்யம் சாதூனாம் ஹிருதயம் தூ அகம் மத் அன்யத்தே ந ஜானந்தி ந அகம் தேப்யோ மனாகபி. ஹரே கிருஷ்ணா. இதோட டிரான்ஸ்லேஷன் போன ஆடியோவில் பார்த்துருக்கோம். பர்போர்ட் இந்த ஆடியோவில் பார்க்கலாம். தூய பக்தர்கள் என் இதயத்தில் வாழ்கிறார்கள். நான் எப்போதும் தூய பக்தனின் இதயத்தில் வாழ்கிறேன். என்னுடைய பக்தர்களுக்கு என்னை இல்லாமல் எதுவும் தெரியாது. எனக்கும் பக்தர்கள் இல்லாமல் வேறெதுவும் தெரியாது. பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். துர்வாச முனிவர் அம்பரீஷ மகாராஜனை தண்டிக்க விரும்பியதால் அவர் பகவானின் இதயத்தை துன்பப்படுத்த விரும்பினார் என்பதை நாம் இங்கே புரிந்து கொள்ள வேண்டும். ஏனெனில் பகவான் கூறுகிறார், சாதவோ ஹிருதயம் மஹ்யம், தூய பக்தன் எப்போதும் என் இதய மத்தியில் வாழ்கிறான் என்று. மகன் துன்பப்படுவதைக் கண்டு தந்தையும் துன்பத்தை உணர்கிறார். பகவான் கிருஷ்ணரின் உணர்வுகள் அப்படிப்பட்ட தந்தையின் உணர்வுகளை போன்றது. எனவே பக்தரின் தாமரை பாதங்களில் எந்த குற்றத்தையும் செய்துவிடக் கூடாதென்று சைத்தன்ய மகாபிரபு கடுமையாக எச்சரித்துள்ளார். அத்தகைய குற்றங்கள் மதம் பிடித்த யானையுடன் ஒப்பிடப்படுகின்றன. ஏனெனில் ஒரு மதம் பிடித்த யானை வாழைத் தோட்டத்தில் நுழையும் போது அனைத்தையும் அது தரைமட்டம் ஆக்கி துவம்சம் செய்கிறது. எனவே ஒரு தூய பக்தரின் தாமரை பாதங்களில் குற்றம் செய்வதும் அதுபோல. அதனால் பக்தர்களுக்கு குற்றம் செய்துவிடாமல் இருப்பதில் ஒருவர் மிக்க கவனமாக இருக்க வேண்டும். உண்மையில் அம்பரீஷ மகாராஜனிடம் சிறிதும் குற்றமில்லை. துர்வாச முனிவர் தேவையில்லாமல் அவரை தண்டிக்க விரும்பினார். அம்பரீஷ மகாராஜா பரமபுருஷ பகவானை திருப்திப்படுத்தும் பக்தி தொண்டின் ஒரு பகுதியாக ஏகாதசி விரதத்தை பூர்த்தி செய்ய விரும்பி சிறிது நீரை மட்டுமே குடித்தார். ஆனால் துர்வாச முனிவர் பெரும் யோக சக்தியை கொண்ட பிராமணர் என்ற போதிலும் எது என்ன என்பதை அவர் அறிந்திருக்கவில்லை. இதுதான் ஒரு தூய பக்தருக்கும் பெயரளவே ஆன ஒரு வேத பண்டிதருக்கும் உள்ள வித்தியாசமாகும். பக்தர்கள் எப்போதும் பகவானின் இதயத்தில் வாழ்வதால் அவர்கள் பகவானிடமிருந்தே நேரடியாக எல்லா உபதேசங்களையும் பெறுகின்றனர்.
இதை பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே ஸ்ரீமத் பகவத்கீதையில் 10ஆம் அத்தியாயம் 11வது பதத்தில் உறுதி செய்கிறார். தேஷாம் ஏவானுகம்பார்த்தம் அகம் அஜ்ஞானஜம் தமக நாசயாமி ஆத்மபாவஸ்தோ ஞானதீவேன பாஸ்வதா. பக்தர்களிடம் எனக்குள்ள கருணையால் அவர்களுடைய இதயங்களில் வாழும் நான் அறியாமையால் பிறக்கும் இருளை அறிவெனும் ஒளிவிளக்கால் அழித்து விடுகிறேன். இதுவே மேற்கூறிய பகவத்கீதை ஸ்லோகத்தின் பொருளாகும். பரமபுருஷ பகவான் கிருஷ்ணரால் அனுமதிக்கப்படாத எதையுமே பக்தன் செய்வதில்லை. வைஷ்ணவோ கிரியா முத்ரா விக்னேஷ் நா புஜயக. தூய பக்தரான ஒரு வைஷ்ணவரின் செயல்களை சிறந்த பண்டிதனாலோ அல்லது சிறந்த அனுபவசாலியாலோ கூட புரிந்து கொள்ள முடியாது. எனவே ஒரு தூய வைஷ்ணவரை யாரும் நிந்திக்க கூடாது. ஒரு வைஷ்ணவர் தன் சொந்த வேலையை நன்கு அறிந்திருக்கிறார். பரமபுருஷ பகவானால் அவர் வழிகாட்டப்படுவதால் அவர் செய்வது சரியானதாக இருக்கும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 4 துர்வாச முனிவர் அம்பரீஷருக்கு செய்த குற்றம் என்னும் தலைப்பில் பதம் 68 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய்.